நவசக்தி ஜோதிட பயிற்சி மையம் மற்றும் ONLINE ASTRO TV இணைந்து நடத்தும்
திதிகளின் ரகசியம் பற்றிய 2 நாள் தொடர் வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாட்கள் 9/9/2024 திங்கட்கிழமை, 10/9/2024 செவ்வாய்க்கிழமை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை.
2 நாள் வகுப்பு. பயிற்சி கட்டணம் ரூபாய் 600.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: திதிகளை பற்றிய விளக்கம்,
திதி தெய்வங்களை வணங்கும் முறை,
அமாவாசை பௌர்ணமியின் தத்துவார்த்தம்,
திதி சூனியம் என்றால் என்ன,
பாவங்களின் திதி சூனிய பலன்,
கிரகங்களின் திதி சூனிய பலன்,
ஏகாதசி திதி சிறப்பம்சம்,
மேலும் பல தகவலுடன்.
பயிற்சி ஆசிரியர் பாரம்பரிய ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் உயர்திரு ஆ. வேலு சிவா அவர்கள், ராசிபுரம்.
முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய செல் நம்பர் 9585328032 மற்றும் 8883683190.